ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 99வது தலைப்பு, கண்டனமே பாராட்டு, தொடர்ச்சி. எல்லாம் பரமாத்மா என்ற நினைப்பு ஒருத்தனுக்கு அனுபவமாக ஆவது பெரிய விஷயம். அப்படி ஆவதற்கு முன் அவனுக்கு சித்த சுத்தி ஏற்பட வேண்டும். இந்த சுத்தி ஏற்படவே அநேக காரியங்களை கொடுத்திருக்கிறது. இதில் ஒவ்வொரு தேவதையையும் அதற்குரியபடி பூஜிக்கிற காரியமும் அங்கம்தான். இது தவிர யஜ்ஞேன தானேன தபசா என்று பரமாத்ம தத்துவத்தை சொல்லும் உபனிஷத்தே அந்த தத்துவத்தை பிடிப்பதற்கு பூர்வாங்கமாகவே பலவிதமான காரியங்களை விதித்திருக்கிறது. தானேன என்பது தனத்தால் செய்கிற தானம் மட்டுமில்லை, மனத்தால், வாக்கால், ஷரீரத்தால் செய்யும் எல்லா உபகாரமும் தானம்தான். இதே போல பிதாவும் இல்லை, புத்திரனும் இல்லை, தேவதையும் இல்லை, உபாசிக்கிறவனும் இல்லை என்ற உச்சி கோடிக்கு அழைத்து போகிற உபனிஷத்துக்களே இந்த உச்சிக்கு வழியாகவே தேவபித்ரு காரியாபியாம் ந பிரமதிதவ்யம் என்கிறது. ஏகப்பட்ட தேவதைகளுக்கு பண்ண வேண்டிய காரியங்களை, ஏகப்பட்ட பித்ரு காரியங்களை கொஞ்சங்கூட மறந்து கிறந்து விட்டு விடாதே என்கிறது. தத்துவார்த்தமாக சிம்பாலிக்கலாக தேவதைகளில் புருஷன், பெண்டாட்டி, பிள்ளை, குட்டி என்று வைத்திருப்பது மட்டுமில்லை, வாஸ்தவமாகவே தேவஜாதியைச் சேர்ந்த பல சிருஷ்டிகள் மனுஷ்ய ஜீவன்களைப் போலவே இப்படிப்பட்ட உறவுகளில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. லோகத்தில் எதுவும் நமக்கு வேண்டாம், ஏக பரமாத்மா ஒன்றைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மாத்திரமே நம் லட்சியமாக ஆகிறபோது அந்த பரமாத்மாவின் தேவதா ரூபங்களை விடத்தான் செய்வோம். அதே போல லோகத்தில் இருக்கிறவர்களுக்கு சேவை பண்ண வேண்டும் என்கிற எண்ணமும் அப்போது விட்டு போய்விடும். இதனால் ஒருத்தன் பரோபகாரமில்லாமல் கல்லு மாதிரி ஆகிவிட்டான் என்று அர்த்தமில்லை. பரமாத்ம ஞானத்தை இவன் அடைந்து விட்டான் என்றால் பரமாத்மாவிடம் பக்தியினாலோ ஞானத்தினாலோ கலந்து வாழ்கிறான் என்றால் அப்போது இவன் உத்தேசிக்காமல் தன்னாலேயே சகல ஜீவன்களுக்கும் சாந்தி தருவதான மகா பெரிய உபகாரம் இவனால் நடந்து கொண்டேதான் இருக்கும். மற்ற மதங்கள் இப்படி பல தேவதை பிரீத்தியை சொல்லவில்லையாதலால் அவர்களுக்கு ஒரே ஈஸ்வரனிடம் பிடிப்பு நன்றாக உண்டாகிறது என்பது வாதமாக மட்டும் நிற்கிறதே ஒழிய, வாஸ்தவத்தில் அப்படி அவர்களில் அதிகம் பேருக்கு ஈஸ்வர அனுபவம் உண்டாகாமல் அவர்களும் திண்டாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பிரத்யக்ஷமாக பார்ப்பது. அவர்களில் இருப்பதை விட நம்மில்தான் ஜாஸ்தி மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள், இப்போதும் இருக்கிறார்கள் என்றும் அவர்களே சொல்லவும் சொல்கிறார்கள். இதனால் எனக்கு இன்னொன்று கூட கொஞ்சம் வேடிக்கையாக தோன்றுகிறது. பெரிய சுயநலம் தன்னலம் எது? தனக்கு உண்டாகக்கூடிய பெரிய நன்மை எது? பரமாத்மாவை சேருவதுதானே. எத்தனை தேவதைகளும் பித்ருக்களும் இருந்தாலும் சரி, எனக்கு அவை ஒன்றும் வேண்டாம், நீதான் வேண்டும். அவை எல்லாமும் உன் சிருஷ்டிதானே. அவற்றுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை பூர்த்தி பண்ண வேண்டியது உன் பொறுப்புத்தான். மரம் வைத்த நீதான் தண்ணி விடணும். விடு, விடாமல் போ, அது உன் காரியம். எனக்கு தேவதையும் வேண்டாம், பித்ருக்களும் வேண்டாம், உன்னைத்தான் பிடித்து கொள்கிறேன். அதற்காக அவை கோபித்து கொண்டு என்னை கஷ்டப்படுத்தினவென்றால் அது உனக்குத்தான் அவமானம். எல்லாவற்றுக்கும் மேலே இருக்கிற உன்னை நான் பிடித்து கொள்கிறேன் என்பதற்காக ஏதோ குட்டி சக்திகள் என்னை ஹிம்சை பண்ணி நீ பேசாமல் இருந்தால் அது உனக்குத்தான் அபக்கியாதி என்று இப்படி எல்லாரையும் நினைக்கச் சொல்லி நம் மதம் நம்முடைய பெரிய சுயநலத்தை மட்டும் கவனித்திருக்கலாம். ஆனாலும் சுயநல மதம் என்று சொல்லப்படுகிற இதுதான் இவன் ஒரே பரமாத்மாவை பிடித்து கொள்வதில் உள்ள ஐகாக்கிரியம், ஒருமுக சிந்தனை என்கிற உத்தமமான ஸ்திதி சிதறி போகும்படியாக பல தேவபித்ரு கர்மாக்களை கொடுத்து சுயநலத்தை தியாகம் பண்ண வைத்து கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன சக்திகளுக்கும் இவனை பரோபகாரம் பண்ண வைக்கிறது. இப்படி இவன் தியாகமும் பரோபகாரமும் செய்வதனாலேயே பகவான் இவனை மெச்சி இவனுக்கு இதர மதங்களில் இருப்பவர்களுக்கு முன்னால் ஞானத்தை அனுகிரகித்து விடுகிறான். அதனால்தான் இந்த மதத்திலேயே ஜாஸ்தி மகான்களும் ஞானிகளும் பக்த சிரேஷ்டர்களும் தோன்றுகிறார்கள் என்று தோன்றுகிறது. இன்னொரு தினசாக சொல்வதென்றால், ஹிந்து சமூகத்தில் பெரும்பாலோர் இப்படி பரமாத்மாவை தியாகம் பண்ணிவிட்டு குட்டிசாமி பூதப்படைகளை பிரீத்தி பண்ணுகிற பரோபகார புண்ணியத்துக்காகத்தான் இந்த மதத்திலேயே சிறு தெய்வம் சேரேன் என்று அவனையே பிடித்து கொள்ளும் மகான்களையும் பரமாத்மா நிறைய படைக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.